வாழ்க வாழ்க பாண்டிய மன்னர் வாழ்க, பாண்டிய மன்னர் வாழ்க, பாண்டிய மன்னர் வாழ்க, பாண்டிய மன்னர் வாழ்க.
அவை கூடியிருக்கிறது அல்லவா? இன்று எதுவும் சிறப்பான செய்திகள் இருக்கிறதா அவையிலே?
இருக்கிறது மன்னா, இருக்கிறது மன்னா.
எங்கே அரசியாரை இன்னும் காணவில்லை.
இதோ வருகிறார்.
நீதான் நெடுஞ்செழிய பாண்டியனோ?
அரண்மனை காவலர்களை மீறி ஆவேசம் கோபத்துடன் வந்திருக்கும் நீ யார்?
புறாவுக்கு உடல் தந்து புகழ்பெற்ற மன்னனின் வரலாற்றை தேர்காலில் மகளை விற்று நியாயம் காத்த மனுநீதி சோழனின் பெருங்கதையை திருமாவளவனின் பெருமை பெற்ற பூம்புகாரே எனது ஊர். பெருவணிகர் மாசாத்துவானின் மருமகள். என் பெயர் கண்ணகி.
உன்னுடைய முறையீடு என்ன?
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் முன்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடி ஏந்தி முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூடியாக்க வந்தவனே, எந்த முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்பதை முழுவதும் தெரிந்து கொள்.
சொல், நீ யார்?
கண்ணகி. கையில் தனி சிலம்போடு வந்திருக்கும் கண்ணகி. நீதி வலுவா நெடுஞ்செழிய பாண்டியனே, உன்னை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்த கண்ணகி. பாண்டியா, ரோமாபுரியின் கொலு மண்டபத்தில் உன் தூதுவர்கள் இருக்கிறார்கள். இதோ இந்த பாண்டிய பேரவையில் ரோமானியர்கள் தூதுவர்களாகவும் வீரர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்து கொடிகட்டி ஆளுகின்றாய். அந்த கொடிகம்பம் அறுந்து விழ அயல் நாட்டார் இகழ்ந்துரைக்க உன் கொடுங்கோல் ஆட்சியின் அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதை அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
கண்ணகி, சிலம்புடைய கள்வனின் மனைவி கண்ணகி.
யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை, இல்லை, என் கணவனை கள்வன் என்று குற்றம் சாட்டியவர்களே கள்வன்.
ஆத்திரத்தில் அறிவுக்கண்ணை இழந்து பேசிவிடாதே கண்ணகி. உன் கணவன் கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறான். கள்வனை தமிழகத்து நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியுமா தெரியாதா?
நீதிக்கு இலக்கணம் வகுக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததா நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே நீதி. அதனால்தான் என் தெய்வத்தை, என் வாழ்வின் கருவூலத்தை சாவின் படுகொலையில் தள்ளிவிட்டீர்கள்.
நான் கொற்றவன்.
கொற்றவனே, கொடைநிழலில் குஞ்சரம் நிறைந்தவனே, நன்றாக எண்ணிப்பார். பொது மண்டபத்தில் நடக்க வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்தோடு முடிவானேன்? அவ்வளவு அவசரமாக தீர்ப்பு கூறுவானேன்? குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புக்கு மதிப்பு தராமல் அவ்வளவு அவசரமாக தீர்ப்பு கூறுவானேன்? இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா அரசு? இதற்கு பெயரா அரசாங்கம்?
உன் கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவியாருடைய சிலம்பு.
கோப்பெருந்தேவியின் சிலம்பல்ல, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொன்னார்கள்? நீ குற்றவாளி. உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான்.
நான் குற்றவாளி.
ஆம், நீ குற்றவாளிதான். ஆகையால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன்னிடத்தில் இல்லை. இதோ இங்கு இருக்கிறார்களே பெருந்தகைய பெரியோர்கள், இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பை. சான்றோர்களே, அறம் கூறும் சான்றோர்களே, எனக்கு தீர்ப்பு கூறுங்கள், எனக்கு நல்ல தீர்ப்பு கூறுங்கள். தாய் மேல் ஆணையாக, தமிழ் மேல் ஆணையாக, தாயகத்து மக்கள் மேல் ஆணையாக எனக்கு நல்ல தீர்ப்பு கூறுங்கள், எனக்கு நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெரும் தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு. இதுக்கு மன்னன் பொறுப்பு. இதுவே என் வழக்கு.
உன் வழக்குக்கு ஆதாரம்?
ஆதாரம் இதோ என் கையில் உள்ள இந்த தனி சிலம்பு. இந்த சிலம்பை விற்கத்தான் என் மணவாளன் வந்தார். மாப்பாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டார்கள்.
அப்படி என்றால் அரசி அணிந்திருக்கும் சிலம்பு
அதில் ஒன்று என்னுடையது.
அடையாளம்?
அடையாளம், அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி, என் கணவரை நேருக்கு நேர் கேட்டிருந்தால் நீதி வருவார் நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்கும். என் கணவர் உயிரும் தங்கியிருக்குமே.
அரசியல் காலில் இருப்பது உன் சிலம்புதான் என்பதை நிரூபிக்க முடியுமா?
மெய்ப்பித்து என்ன பயன்? என்ன பயன்? உங்களால் உயிர்விட்ட என் கணவனை உயிர்த்தெழுத்து தர முடியுமா? உங்களால் வெட்டுண்ட தலையை ஒட்டி தர முடியுமா? முடியாது, முடியாது உங்களால். ஆனால் ஒன்று, உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் கணவனின் தலை போல் உங்கள் தலைகளை தொங்க வைக்கிறேன். பாண்டியா, உன் நீதி போனதால், உன் நேர்மை போனதால், உன் மானம் போனதால் செப்புகிறேன் கேள். உன் மனைவியின் பழைய சிலம்பில் உள்ள பரல்கள் மாணிக்கங்களா முத்துக்களா?
முத்துக்கள், அதிலும் கொற்கை முத்துக்கள்.
என் சிலம்பில் உள்ளவை மாணிக்கங்கள்.
எங்கே பார்க்க?
பார்த்தாயம்மா, முத்துக்கள் அத்தனையும் முத்துக்கள்.
இல்லை, அடுத்த சிலம்பு
மாணிக்கங்கள்,
மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற இரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் என்றால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு.
மாணிக்கங்கள், மாணிக்கங்கள்.
அமைச்சர்களே, அறம் கூறும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? நீதி கவிழ்ந்து விட்டதா? தலை தொங்கி விட்டதா? வாய் அடைத்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டியனின் அறம், திறம், பலம் அத்தனையும் மண்ணோட மண்ணாக கலந்து. நெடுஞ்செழிய பாண்டியனே, தமிழகம் சிரிக்கிறது நீ நீதி வழங்கிய செய்தி கேட்டு. மறைநூல் திருநூல் திருக்குறள் கேலி செய்கிறது நீ நீதி வழங்கிய செய்தி கேட்டு. யானை சேனை ஆயிரம் படை எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்து படை நடத்தும் உன் வீரம் எங்கே? உன் வெற்றி எங்கே? உன் வெற்றி திருப்பார்வை மன்னா, மாநிலம் இகழவும் மாசு படரவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக? மாபாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக? அழு, அழு, நன்றாக அழு. காலமெல்லாம் என் அழ வைத்த காவலனே, நன்றாக அழு. என் காதலனை, என் கண்ணாளனை, என் கண்ணிருந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட அழு, அழு, நன்றாக அழு.
கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்ல, உன் கணவன் கள்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் தீர்ப்பளித்த யானே கள்வன், யானே கள்வன், யானே கள்வன். என் தாயகமே, என் தமிழகமே, என் தாயே, என் தாயே, என்னை மன்னித்தோடி என் தாயே, என்னை மன்னித்தோடி.
மன்னா, தவறாக நீதி வழங்கிவிட்டோம் என்பதற்காக, நினைத்து வழங்கி நின்ற செங்கோலை நிமிர்த்துவதற்காக தங்களின் உயிரை விட்டு விட்டீர்களே மன்னா, தங்களின் உயிரை விட்டு விட்டீர்களே மன்னா.
எரியட்டும், எரியட்டும், தீ எங்கும் பரவட்டும். என் நெஞ்சில் மூண்ட நெருப்பே, நீதி தவறிய இந்த மதுரையை மண்ணோடு மண்ணாக அழித்து மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக.
பாடிடா. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசே, மதுரைக்கு அரசே. அங்கையர் கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் முழுதும் அம்மையின் ஆட்சி. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி,
செந்தமிழ் பாவை திங்களை சூடிய சிவனுக்கு துணை.
செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை, திருமலர் கோலம் திகழ்ந்திடும் பூவை. மங்கள அருள்வார் மதுரைக்கு அரசி. சங்கத்தமிழ் போல் தனித்தவள் சக்தி, தமிழின் சுவை போல் இனிப்பவள் சக்தி.
தங்க தமிழ் போல் தனித்தவள் தழுவி, தமிழ் போல் சுவை போல் தனித்தவள் சக்தி.
சங்கத்தமிழ் போல் தனித்தவள் சக்தி, தமிழின் சுவை போல் இனிப்பவள் சக்தி. குங்குமம் தருபவள் குலமகள் சக்தி.
குங்குமம் தருபவள்
குலமகள் சக்தி, கும்பிட்டு நினைப்பதை கொடுப்பவள் சக்தி. மங்கள் அருள்வாள் மதுரைக்கு அரசி. அங்கையர் கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் முழுதும் அம்மையின் ஆட்சி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி, மதுரைக்கு அரசி, மதுரைக்கு
அரசி, மதுரைக்கு அரசி.
அரசி.